வணக்கம் நண்பர்களே. நம்முடைய பிரார்த்தனைகளை கடவுள் மட்டுமே கேட்கிறார். அதாவது கடவுள் எப்படி நம்ம பிரார்த்தனைகள் கேட்கிறார் என்பது தனி விஷயம், அது தனிப்பட்ட ஒரு தனி சப்ஜெக்ட். அது அது கடவுள் நம் பிரார்த்தனையை கேட்கிறார் என்பதை நாம் எவ்வாறு உணர்ந்து கொள்வது என்பது குறித்து கூட தனியாக வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். ஆனால் சமயங்களில் நம் பிரார்த்தனைகளை சாத்தான்கள் கேட்டு விடுகிறார்கள். சாத்தான்களுக்கு எப்படி நம்ம பிரேயர் போய் சேர்ந்துச்சுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் தேவாலயங்களில், வழிபாட்டு ஆலயங்களில் மட்டுமே பிரார்த்தனை செய்தால் உங்கள் பிரார்த்தனைகள் கடவுளுக்கு மட்டுமே சென்று சேரும். அது எப்படி சேரும், அப்படி சயின்டிஃபிக் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு தனி சப்ஜெக்ட், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ சாத்தான்களுக்கு நம்ம ப்ரேயர் கேட்டால் என்ன ஆகும் யோசனை பாருங்கள். நம்ம சொ நம்ம சொல்கிற விஷயம் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு சேராமல் நமக்கு எதிராக செயல்படுறவங்களுக்கு போய் நம்ம விஷயங்கள் சேர்ந்தால் நம் நிலை என்ன ஆகும்? இதுதான் இந்த வீடியோவுடைய கான்செப்ட். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ப்ரேயர்ஸை நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க, உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்கள் பிரார்த்தனைகள் க இடம்பெற்றிருக்கக்கூடிய விஷயங்கள் அது உங்கள் தனிப்பட்ட விஷயம், அது தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட எண்ணங்களுக்கு உட்பட்டது. அந்த ப்ரேயர் ஜென்ரேட் ஆகுது பார்த்தீங்களா? எங்கே உங்கள் மூளையில் அந்த பிரார்த்தனைகள் உருவாகிறதோ அவை பிரார்த்தனைகளாக ஒரு வடிவம் பெறுவதற்கு ஒரு ப்ராசஸ் நடக்கும். அப்போ தான் அது இறைவனுக்கு போய் சேரும். வெறும் கூச்சல்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. கூச்சல்கள் என்ன என்ன சொல்கிறோம், நம்ம தேவைகள் என்னன்னே தெரியல, நம்மளால் வரையறுக்க தெரியல, நம்ம தேவைகளை முழுமையாக நம்ம புரிஞ்சிக்கல, நமக்கு தோணுதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது கூச்சலாக மாறிடும். ஸோ பிரார்த்தனைகளுக்கும் கூச்சல்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இந்த கூச்சல்கள் ஒரு பெரிய பலனை நமக்கு தராது. ஆனால் பிரார்த்தனைகள் சாத்தான்களிடம் சேர்ந்து, அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை தான் நான் சாத்தான்னு குறிப்பிட்றேன். இது இந்த குறிப்பிட்ட இந்த சொல் வந்து ஒரு மதத்தின் அடையாளமாக போய்விடக்கூடாது. நான் எல்லா மதத்திலுமே வழிபாட்டு தலங்களில் இவர்கள் சொல்லுகிற, இவர்கள் வேண்டுகிற, இவர்கள் வாய் வழியாக, வாய்வழி மொழியாக அல்லது மனதிற்குள் மனது மொழியாக கூட சொல்லுகிற பிரார்த்தனைகளை ஒருவேளை சாத்தானிடம் சென்றால் என்னாகும்? உங்களுக்கு நன்மை அதிகம் நடப்பது போல, உங்களுக்கு சந்தோஷங்கள் உடனடியாக வருவது போல ஒரு காரியங்கள் நடக்கும். அப்போது அதை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நேற்று தான் வேண்டுனேன், ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வேண்டுனது ஒரு லட்சம் தான், ஆனால் ஒரு கோடி கிடச்சிருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்ல வரலாம். அது என்ன ஆகும் தெரியுமா?
அந்த ஒரு கோடி வந்த விதத்தையும் அந்த ஒரு அந்த கோடிகள் வந்த வழியையும் அதை கொடுத்த நபரையும் நீங்கள் தெய்வமாக பார்க்க ஆரம்பிப்பீர்கள். இதுதான் சாத்தானின் வேலை. நான் ஏதோ ஒரு க மத பிரச்சாரம் பண்ணுறேன் அல்லது அமானுஷ்யமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு உங்கள் தேவைக்கு அதிகமாக அல்லது நீங்கள் வேண்டுதல் விடுத்ததை விட அனுகூலமாக உங்களுக்கு பலன்கள் வந்து சேருகிறது என்றால் அந்த பிரார்த்தனையை சைத்தான் கேட்டிருக்கிறான் என்று அர்த்தம். அப்போ நீங்கள் மாற்று கேள்வி கேட்கலாம், அப்போ இறைவன் கேட்டால் மெதுவாக தான் கொடுப்பாரா? உடனே வந்தது எல்லாமே சைத்தானா? அல்ல. ஒரு பூ பூக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு கால அவகாசம் உண்டு. போலி சாமியார்கள் போல இப்படின்னு கையை அசைச்சோ இல்லை இப்படின்னு கையை இது பண்ணியோ ஒரு பொருளை வரவழைப்பது என்பது இயற்கையில் நடவாத ஒரு விஷயம். அது பிளாக் மேஜிக். அது சைத்தானின் வேலை, பிளாக் மேஜிக். எப்போது உங்களுக்கு நம்மளுடைய உழைப்பையும் கடந்து நம் தகுதியையும் மீறி ஒரு பணம் வருகிறதோ அப்போதே நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதை இதை குறித்து நான் ஒரு விளக்கமான வீடியோ கூட என்னோடய சேனலில் இருக்குது. ஆனால் அது ரொம்ப காலங்களுக்கு முன்னாடி நான் சொன்னதுனால நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிற கஷ்டம் இருந்தாலும் அதை கூறுகிறேன். நயகரா சிண்ட்ரோம். நயகரா சிண்ட்ரோம்னா என்ன? நயகரான நீர்வீழ்ச்சி, நகர நீர்வீழ்ச்சி. நயகரா சிண்ட்ரோம், நயகரா குறியீடுகள் அப்படின்னா என்ன? நீங்கள் ஒரு அமைதியான காட்டு பிரச ஒரு காடு பிரதேசத்தில் இருக்கிறீர்கள். இயற்கை சூழ்ந்திருக்கிறது, ரம்மியமான சூழல், ஒரு நதி ஓடுகிறது. அந்த நதியின் பக்கத்தில் நீங்கள் அமர்ந்து அந்த இயற்கையை ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அங்கு ஒரு படகு இருக்கிறது. அந்த படகில் ஏறி அமர்கிறீர்கள். கொஞ்சம் தூரம் அந்த நதியில் அப்படி போயிட்டு வரலாமே அப்படின்னு. படகு நீங்கள் துடுப்பு போடாமலேயே அது நகர்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். துடுப்பு போட்டு ஓர்ஸ்லாம் இது வச்சு ஒரு சப்போர்ட் கொடுக்கலைன்னா, ப்ரொபல்ஷன் கொடுக்கலைன்னா எப்படி இந்த போட் நகரும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தோணலை. தோணியிருக்கணும், ஆனால் தோணலை. போட் நகர்கிறது, எங்கோ ரம்மியமான ஒரு ஒலி கேட்கிறது. ஆஹா, அழகான காடு, ரம்மியமான ஒலி, இனிமையான படகு பயணம் என்று நீங்கள் இருக்கும் பொழுது எங்கோ ரம்மியமாக கேட்ட அந்த ஒலி ஓசையாக மாறுகிறது, சப்தமாக மாறுகிறது. ஒரு ரம்மியமான ஒலி சப்தமாக மாறுகிறது என்றால் அது ஆபத்தான அறிகுறி என்று அர்த்தம். அது இயற்கையே ஒரு ஒரு உயிருக்கு தெரியும், தன்னை பாதுகாக்கும் தன்மையுள்ள உயிர்களுக்கு தெரியும். உடனடியாக ஏதோ ஒன்று நடக்கிறதே என்று நீங்கள் சுதாரித்து கொள்ள முயற்சி செய்கிறீர்கள். அதற்குள் உங்கள் படகு ஏற்கனவே அது எந்த எஃபெக்ட் இல்லாமல் தான் நகர்ந்து போயிட்டுருக்கு, இன்னும் வேகமாக நகர ஆரம்பிக்கிறது. ஆஹா, ஏதோ ஆபத்து வந்துவிட்டதுன்னு நீங்கள் அப்போ தான் துடுப்பு எடுத்து முயற்சி பண்ணுறீங்க. அந்த இல்லை, அது இன்னும் வேகமாக நகர்கிறது. பார்த்தால் ஒரு கட்டத்தில் உங்கள் எஃபெக்ட் இல்லை, அது போயிடுச்சு.
போயிடுச்சுன்னா இங்கே வேகமாக போகுது. அப்போ ஐயோ ஏதோ ஒரு ஆபத்து அப்படின்னு நினைக்கும் போது தான் பேரிரைச்சல் கேட்கிறது. என்னது உங்களுக்கு புரிய வருகிறது? இந்த நதி நயகரா நீர்வீழ்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய நதி என்பது தெரியாது. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை நதி மெதுவாகத்தான் செல்லும். அந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் வரும்போது அறிவியல் பூர்வமாக நீங்கள் யோசித்தால் அதனுடைய வேகம் அதிகரிக்கும். அதுக்குள் நீங்கள் சிக்கிக் கொண்டீர்கள் என்றால் நயகரா நீர்வீழ்ச்சியில் வீழ்வதை தவிர வேறு வழி இல்லை. இதை நயகரா சின்ட்ரோம் என்று கூறுவார்கள். இந்த நயகரா சின்ட்ரோம் ஏன் சொன்னேன் அப்படின்னா, உங்கள் பிரார்த்தனைகள் சாத்தான்களிடம் போய் சேர்ந்தால், இந்த எதிர்மறை சக்திகளிடம் போய் சேர்ந்தால் உங்களுக்கு இப்படி நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போது உங்கள் பிரார்த்தனைகளை குறித்தும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்னையா இது எல்லாம் கஷ்டம் சொல்லி தானே அந்த கோயிலுக்கு போய் கும்பிட்றோம், அங்கேயும் போய் இப்படி எச்சரிக்கையாக இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா, வழிபாட்டு தலங்களில் உங்கள் மனமுருக உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் அது சிலை வடிவமாகவோ அல்லது சிலை இல்லாத அரூப வடிவமாகவோ எந்த வடிவத்திலையும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் குருமார்களை கொண்ட உண்மையான குருமார் ரொம்ப முக்கியம். குருமார்கிட்ட போய் சொல்லுங்கன்னு நீங்கள் போலி சாமியார்கிட்ட போயிடாதீங்க. உண்மையான குருமார்கள் அவரை அடையாளம் கண்டது அது வேறு விஷயம். அது நீங்கள் குருவெல்லாம் நீங்கள் போய் செலக்ட் பண்ண வேண்டாம். குரு உங்களை செலக்ட் பண்ணுவார். அந்த குருவினுடைய அருள் உங்களை இழுத்து செல்லும், ஆட்டோமேட்டிக்காக நடக்குங்க. இதெல்லாம் நீங்கள் போய் என் குரு யார், நான் எப்படி போய் ப்ரேயர் பண்ணுறதெல்லாம் யோசிக்க வேணாம். நீங்கள் ப்ரேயர் பிரார்த்தனையை முடிவு செய்து விட்டீர்கள். யாரோ ஒருத்தர் குருவாக இருந்தால் நல்லது என்று தோன்றுகிறது. இல்லை, இயற்கையாகவே உங்களை அந்த வழிபாட்டு தலங்களுக்கு அழைத்து செல்லும். அதுதான் இந்த சாமி கூப்பிட்டா தான் நம்ம போக முடியும்னு சில கடவுள்களோட பேரை சொல்லுவாங்க. அதனோட அர்த்தம் இதுதான். ஆக உங்கள் பிரார்த்தனைகள் சாத்தானிடம் கெட்டுவிடாமல் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் உண்மையான வழிபாட்டு தலங்கள், அந்த பிரார்த்தனைகளை உள்வாங்கும் அந்த கடவுள் சக்தி இருக்கும் இடங்களுக்கு செல்லுங்கள். அதை கண்டுபிடிப்பது எப்படி என்றெல்லாம் யாரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. உங்கள் செயல்கள், உங்கள் கர்மாக்கள் உங்களை தீர்மானித்து உங்களை அழைத்துச் செல்லும். இது ஒரு பிரார்த்தனையின் வடிவமாக தான் இதை கூறுகிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் வந்து சேர்றதுக்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.